Hi hello guys, this is Surya. Welcome back to another video. அதான் இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஏலகிரி கைஸ் தான் போக போகிறோம். ஸோ அது இப்போ எங்கே இருக்கிறோன்னா நம்ம ஏலகிரி அடிவாரத்தில் கைஸ் இருக்கோம். ஸோ அப்படியே பாருங்கள் வியூ. இது ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்தேன் ஏலகிரி போகணும் போகணும் போகணும்னு சொல்லி, அதுதான் இது. அப்படியே வாங்க போயிட்டே இருக்கலாம். ஏலகிரி வந்தாச்சு. ரொம்ப நாளாக பிளான் போட்டிருந்தேன் பசங்க கூட போகணும் போகணும் போகணுன்னு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஆரம்பிச்சுன்னு இருக்கேன். வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். Welcome to Yelagiri. செம்மையாக இருக்குல்ல வியூ. உண்மையாக பாருங்கள், அப்படியே அந்த வியூ மட்டும் செம்மையாக இருக்குது. நிற்கிற நம்ம அவசரம்.
வாங்கிட்டியா?
ஒரு ஃபோட்டோ இங்கிருந்து போடலாமா?
ஆ போகலாம் வா.
என்ட்ரன்ஸ் அங்கே
படி after long long time you go மீண்டும் ஏலகிரி.
இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? இல்லை
இங்கே ஒன்று எடுத்துக்கலையா?
போய் வரணும்.
பாத்தியா பெலினி ட்ரையம்பு
ஏன்டா
அட்வென்ச்சர் 390, அது 250 390 தெரியல. அது
எவ்வளோ இருக்கு வண்டி பிரைஸ் ரேட்டு?
எல்லாமே 3 லட்ச ரூபா மேலே தான்.
போய் உடம்பு
நாத்துக்கு நடுங்குது.
ஆமாம் ரைட்.
ஆமாடா உக்காந்து பேசுகிறோம். எவ்வளோமா? யோ நான் தான் சொல்கிறேன் பின்னாடி உக்காரியா இடிச்சுக்குவேன்னு.
Let's go.
பையன் தெரியல, அவனை கட் பண்ணுறேன். நாளைக்கு போயிட்டு கத்தி எடுத்து டப்பு டப்புன்னு வெட்டுறான்.
இது நான் சொன்னேன், இது கூசம் இருக்குது,
சரி நர்றா நர்றா போலாம் நர்றா.
சரி பரவாயில்ல போ.
இடிச்சுக்கினாரு.
முடிஞ்சே பட படன்னு.
பல டைம் சொல்லிட்டோம் உங்களுக்கு.
அதுக்கு என்ன பரவாயில்ல போ.
ஏன் முதல் என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சு பங்காளிங்களாம் இருக்கிறா அப்படி. ஸோ எனக்கு ஏற்றலாம் ஏற்றுது ஏத்தருமே தெரியாதா?
அவனுக்கு தெரியாது, சின்ன பையன் அவன்.
ஃபார்ச்சூனர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடிவாரத்துக்கு முன்னாடி திருப்பத்தூர்லேருந்து வெயில் இல்லை. சரி, திருப்பத்தூர் தாண்டினோடனே வெயில் காய்ச்சிச்சுங்க. அப்படியே லைட்டாக வெயில் அடிக்குது. ஆனால் திருப்பத்தூர்லேருந்து வெயிலே சுத்தமாக வெயில் கிடையாதுங்க. ஸோ அடிவாரம் வந்தோடனே லைட்டாக வெயில் அடிக்குது. அதான். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 23ங்க. இது எனக்கு போஸ்ட் பண்ணணுன்னு எனக்கும் தெரியாது, ஆனால் போஸ்ட் பண்ணுவேன் சீக்கிரத்தில் அப்படியே. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது பெண்டு. இங்கே வாங்க போயிட்டே இருக்கலாம். என்ன இருங்க உங்களுக்கு காமிக்கிற இந்த வியூ மட்டும் செம்மையாக இருக்கும். அவன் அடித்து போயிட்டாங்க பார்த்துக்க முன்னாடி. ஏன்டா டேய், என் வண்டி இவ்வளோ தாண்டா ஏறும், உன் வண்டிக்கு என் வண்டிக்கு வித்தியாசம் இல்லையாடா? நீ வச்சிருக்கிறது டியோக்கு, நான் வச்சிருக்கிறது டியோ. டியோக்குக்கும் டியோக்கும் வித்தியாசம் இல்லை. வாழ்த்தி போகிறான் நாய். இறா வரேன். எல்லாம் பார்த்து நிலாவருக்கு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குங்கன்னா 12 கிலோமீட்டர் இருக்குங்க. சூப்பர். முன்ன அடியில் பார்த்தீங்கன்னா வெயிலாக இருந்தது, பார்த்தீங்கன்னா சில்லுன்னு சில்லுன்னு இருக்குங்க. அப்படியே சில்லுன்னு இருக்குப்பா. வாங்க போனது ஏப்பா வாப்பான்னு சொல்லிக்கலாமா? கொஞ்சம் நல்லா இருக்கு. நான் வாங்க போன்றது எல்லாரும் கூப்பிட்றத விட வாப்பா போப்பான்னா ஒரு மரியாதை இருக்குங்கல்ல. ஸோ அதனால் வாப்பா போப்பான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த பைக்கு தான் அந்த பைக்கெல்லாம் என்ன, எந்த பைக் வேணாலும் ட்ராவல் பண்ணுங்க. அதுக்கு நம்மக்கிட்ட கொஞ்சமாக காசு இருந்தால் போதும், நம்ம கூட கொஞ்சமாக பசங்க இருந்தால் போதுங்க. ஆனால் அந்த பசங்க கூட ஒருத்தருக்கு நமக்கு ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் போதும், எவ்வளோ தூரம்னாலும் அழகாக ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கலாங்க. ஸோ எல்லோரும் சேமிங்க, சேமித்து கொஞ்சமாக ட்ராவல் பண்ணுங்கள். ஜஸ்ட் சேவ் அண்ட் எக்ஸ்ப்ளோர், ஓகேங்களா? ஓகேவாப்பா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ட்ராவல் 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 பண்ணுங்கள். 4 விஷயத்தை இடத்துக்கு போங்க, 4 விஷயம் கற்றுக்கு போங்க.
என்ன லவ் எல்லாம் மயிறு, லவ்வை ஓரம் கட்டிட்டே ஒரு டைமு, ஒரே ஒரு டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை விட செம்ம வியூவாக இருக்கும். எப்படின்னா நம்ம 4 பேர் சேர்றோம், 4 பேர்கிட்ட பழகுறதுனால அது ஒரு செம்மையாக இருக்குங்க. அந்த ஃபீல் எத்தனை பேர் நீங்கள் எத்தனை பேர் ட்ராவல் பண்ணி எடுத்துன்னுக்கிறீங்க சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு ட்ராவல்னு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் தம்பி தான் எனக்கு சொன்னான், கவாசக்கிங்க, கவாசக்கி, கவாசக்கிங்க, கவாசக்கி, ஏய் கவாசக்கிடா, கவாசக்கி போட்டேன்றது தான். உனக்கு உனக்கு ஓ ஓட்டு இல்லை, ஓட்டு இல்லை, பார்க்காத,
இப்போ
அது என்ன மறைக்குது.
வந்தோடனே வேலை தந்து
ஏ கூப்பிடலான்னு பார்த்தேன். ஐயா இன்னும் ஒன்றும் பண்ண மாட்டேங்க ஐயா.
சரி, எங்க வீடியோ போடலாம்.
ஆ சரி, நான் ஏறி நிற்கிறேன்.
ஆ
ஒரு ஒரு
வேற ஃப்ரேமுக்குள்ள வரான்.
ஒரு ஃபோட்டோ ஏறா நண்பா,
அவன் ஃபோட்டோ எடுக்க மாட்டான்.
ஃபோட்டோ ஏறா.
எட்ரா எட்டா
போனால் கீழே விழ வேண்டியது தான், ஜிஹெச் தான் அதுக்கு.
போ, சத்தியமா தெரியலடா.
இந்த சீனி உன் ஃபோனில் ஏறுறா.
எந்த வேஸ்ட்.
ஏன்டா? வாகாய் வாகாய் வாழ்கிறேன். வா போலாம்.
நீ மட்டும் எடுத்தா போதுமா?
ஆ வா எடுங்க.
நீ மட்டும்
ஏ ஒரு ரவுண்டு கேட்கல வாயா.
ஏன் பைத்தியக்காரா? எடுத்தா
ஐயோ கவாசிக்குன்னாவே ஒரு இதுயா.
சரி, நீ போய் கேட்டு வாங்கிக்கோ அப்புறமா.
சரி, நம்மளோட கவாசிகளே செகண்ட் ஹேண்ட் எடுத்தாலும்
அதெல்லாம் புதுசாக எடுக்கணும்.
மேலே நல்லா
சரி ஆஃப் பண்ணிடுறேன், நிறைய பெட்ரோல் இருக்க மாட்டேங்குது, ஆஃப் பண்ணிடுறேன்.
சாகட்டு இங்கே தள்ளிட்டு போகிறேன். கைகளை தான் உடையும்,
ஓட்டம் பெறா இருக்கு.
அவன்டா நானு
கைகளை தான் உடையும், உயிர் போகாது.
ஆ உயிர் போகாது. ஏ
சுரேஷ்
நீ தான் சூர்யா கூட்டம் இருந்தாலும் அப்பா அப்பன் டைம் பதில் நீ தான் சொல்லணும்.
ஆமாம், அவங்க அப்பா மாதிரி என் மூஞ்சி நல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மாட்டா சரி, நீ தான்
உன்னை தள்ளி விட்டுற விட்றா. நானும் ஜிஹெச்சுக்கு போய் ஜெயிலுக்கு போயிடுறேன், நீ நிம்மதியாரு சரியா? பொன் பொருளை கண்டவுடன் வந்த
ஏதோ வரேன்டா. இல்ல அந்த ஒரே ஒரு ஒன்னே ஒண்ணு
இவெல்லாம்
தலையை சீவரான் அதே சீவரான்ட்டு அவனுக்கு பாரு எப்படி ஃபோட்டோ ஃபோர்ஸ் கொடுத்து உட்காந்துக்கிறான். போய் எடுறானா சும்மா. ஏன்னா இருக்கிறது 4 முடி தலையில் அவனுக்கு இது சிபிஆர் கேட்குதா? நான் தலையை சீவி பார்த்துனுக்கிறியா?
அவ்வளோதான், கிளம்பலாம்.
ஒரு குரூப் பண்ண போறோமா?
ஆ
ஹெல்மெட் மாட்டுறா.
பரவாயில்ல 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 எடு.
யோ எடியா நல்லா தான் இருக்காரு.
சரி அப்படியே
நான்றா
நானும் வருவேன்.
ம்
யோ நான் தெரிதாயா?
யாருமே தெரிய மாட்டோம். ம்
போடா அந்த பக்கம்.
ம் ஓகே.
அவ்வளோதான். வா போகலாம்.
சரி வாடா, என் ஃபோனில் எடுக்கலாம். அந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் நல்லா இருக்கு.
பின்னாடி யாரு போகலாமா?
போகலாம்.
இதெல்லாம் எடுத்து போடணுமா?
ஆமாம், இதெல்லாம் போட்டே ஆகணும். போகலன்னா உடனே போட்டு தள்ளிடுவோம் நாளைக்கு.
சரி நான் கட் பண்ணி போடுறேன்.
எது?
ஏதாவது இருக்கிறதால இருக்கிறனால தான் போகிறோம். ஒரு சில வார்த்தையை மட்டும் கட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ இதில் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே போடு. அவன் பாரு ஃபோட்டோ எடு எடுன்னு ஒருத்தன் அழுந்து சாகுறான்.
வண்டியில் இந்த மாதிரி சூர்யா போகலாம்.
ஆ
வண்டியில் வந்து
வண்டியில் உட்காந்து மாதிரி எடுத்து கொடுங்கடா.
ஏன் நானும் வருவேன்.
ஏய் இன்னும் உச்சிக்கே போகலடா, பாதிக்கு அலப்பறை பண்ணுறீங்க.
போகலாம்.
நாங்கள் அலப்பறை பண்ணுவோங்கடா. பாரு
கண்ணு மூடிட்டு வரணும்.
ஏப்பா அவர்
ஆ பொசிஷன் ஓகே தான்.
நீ எங்கே எடுக்கிற கண்ணு உர்றா நல்லா நீ முடிவு பண்ண நான்
நல்லா இல்லடா.
என்ன
ஐயா சாரு பேட்டரிலாம் சாரு.
போனால் போயின்னு போட்டோம். ஏப்பா 50 இருக்குது போ. யோ யோ போயா, அதை 4 குச்சி மீடியா கட் பண்ணிடுறேன்.
போயிடுறா.
ஃபோட்டோ.
என்னடா எடுத்துங்கிறீங்க?
உன்னோட
அங்கே இருறா.
ஏய் என்ன உன் பிரச்சனை?
ராவடி தான்
ஏறா ஏய் ஏறா
என்னடா ஒரே
ம் நவர அனுப்புறேன்.
ஏதோ போஸ்ட் மாட்டோம்,
சூர்யா யோ
ஏதோ ஒன்று சொல்றா.
வேறு பேட்ரி இருக்குதாண்ணா? இங்கே பாரு, அடுத்த போகும்போது நீ சூட்டு நாங்கள் உள்ள போகிறோங்க.
அது கூட கொரோனா வந்துருச்சு நடுவில்.
டேய் போடா, வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க விட்றா. ஏ நீ இப்போ போய் ஏறா. இப்போ வெயில் வந்துச்சுடா, போடுறா ஏறா.
இப்போதான் வெயில் அடிக்குது.
வெயில் வந்துச்சுடா ஏறா.
ஆ
ஒரு ஃபோட்டோ எடுக்க விடுங்கடா நிம்மதியா.
ஐயா சாமி வழி விடுங்கோ.
உனக்கு எடுக்க விட மாட்டேன். போலாம்.
நீ ஆ மட்டும் உனக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ.
ஏய் போ.
Photo rejected.
போடா நீயும்
நீடோடி வாழுங்க. பாப்பலாம்
போடா, ஒரு ஃபோட்டோ எடுக்க விட மாட்டேங்கிறீங்க.
வா பாப்பலாம்.
உங்களை நம்பி எப்படா வர்றது?
எப்படி
செம்ம சில்லு, செம்ம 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 செம்ம, வேற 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 மாதிரி. ஆ எங்கடா அது இவ்வளோ சில்லுன்னு டோ அப்பா.
போவாதே. யோ
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னு மாட்டேங்குங்க.
ஏய் ஃப்ரண்ட் வீடியோ ரணப்பா.
பார்த்துட்டு வந்து அந்த பனிமூட்டம் அப்படியே போகும் பார்த்து எப்பேன் அந்த ஃபீல் இருக்குன்னு நினச்சேன். பட் அந்த ஃபீல் தான் வரல. இருந்தாலும் பார்க்க பரவாயில்ல. பாருங்க ஃபுல்லாக கருமேங்க சூழ்ந்துச்சுங்க.
இப்படி போட்டுச்சுங்க, போட்டுச்சு. வா குழுது குழுது குழுது. அந்த ஃபீல் மட்டும் என்னால் நல்லாவே பண்ண முடியுது. நான் ஃபுல் ரேஸில் தான் இருக்கேன், நான் ஃபுல் ரேஸில் தான் இருக்கேன். நான் வண்டி 40 மிச்சம் ஏறல. எனக்கு எங்கேயுமே மனசு ஆஃப் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. எங்கேயுமே இப்பயும் சரி எங்கேயும் சரி அப்படியே மைண்டு அப்படியே போடா. என்ன உண்மையாக ரசிக்கிறேங்க, அப்படியே இயற்கையை ரசித்து கொண்டே இருப்பேன். ஆனால் எல்லோரும் வார்த்தை தான் சொல்லுவாங்க, நான் ஃபீல் பண்ண சொல்கிறேன். உண்மையாகவே ஒர்த்து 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 மாமே ஒர்த்து. எனக்கு இங்கே பாருங்கள், எனக்கு அழகான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. எவ்வளோ எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுறாங்க. அது எனக்கு பிரச்சனையே இல்லை. எவ்வளோ எவ்வளோ தூரம் கிலோமீட்டர் போனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுறாங்க. வாடா மச்சான் போகலாம், ஒரு டீ குடிக்க போனாலும் சரி 100 கிலோமீட்டர் வந்துடலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையாகவே நான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் உருவ வச்சேன். எனக்கு அது போதும், அதை தவிர எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு என்ன 4 பேர் இருக்கிறாங்க, அது போதுங்க. 100 பேர் 500 பேர்லாம் தவிர்த்து எனக்கு என்ன 4 பேர் எனக்கான உண்மையாக இருக்கிறாங்க, அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்தாச்சு வந்தாச்சு, ஏலகிரிக்கு வந்தாச்சுங்க. ஓ என்ன எப்படி கொள்வது ஏப்பா. ஸோ செக் போஸ்ட் அட்டுக்குது. செக் போஸ்ட்லேருந்து போகலான்னு.
டைம் போட்டிங் போனீங்க.
போட்டிங் போனால் ரோட பேர் அந்த மாதிரி வேலைக்கு போகணும்.
நான் போட்டிங் போனீங்களா?
ஆமாம், நாங்களாம் வந்தோங்களே,
இப்போ எப்படா போனீங்க? நான் வரலடா.
இந்த வண்டி இருக்கும்போது வந்தது பழைய வண்டி.
பழைய வண்டி இருக்குதுல்ல, அப்போ
நான் எங்கடா வந்தேன் போட்டிங் அப்போ?
நானும் இவங்க தான்டா.
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
நீங்கள் 2 பேர் வந்தீங்க.
ரெண்டு பேர் லவர்ஸ் மாதிரி வந்துப்போங்க.
நான் அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்தேன்.
ஒரு ஆளுக்கு 50 ரூபா தான் போட்டிங்.
50?
ஆமாம், இப்போ எவ்வளோன்னு தெரியல.
எவ்வளோ பேர்ட் சாங்சுரிக்கு வேணால் போயிட்டு வரலாம். பேர்ட் சாங்சுரிக்கு பறவை சரணாலயம்
வாட்ஸ்அப் நாங்கள் போகிறதில்லன்றீங்க. அது
அப்போ டிக்கெட் எவ்வளோடா அப்படின்னு சொன்னானுங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூபா.
அன்னைக்கு 500 ரூபாடா.
ஒரு ஆளுக்கு
500.
500 ரூபாவா? அடோ எப்போது 500 ரூபா தான் எப்படி
போட்டிங் போனால் 50 ரூபா ஒரு ஆளுக்கு.
எவ்வளோ?
50 ரூபா 4 பேர் நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டு வந்து
சரி போகலாமா? சரி வா போட்டு.
என்னது போலாவா?
எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
என்ன உட்கா போலீஸ் ஸ்டேஷனா?
ஆ போலீஸ்
நான் கூப்பிட்டு
இரு இரு போயிட்டு வரக்குள்ள தான்.
ஓ, இங்கேருந்து சேஃப்டியாக இருக்குமா?
ஆ ஓரளவுக்கு.
அர்ரு அர்ரு அர்ரு.
அன்னைக்கு அந்த கூட்டம் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தல, அன்னைக்கு வந்து கூட்டம்.
நாங்கள் அப்படியே வெள்ளை கலர் போட்டு வந்து எதனா போட்டுருந்தா நீங்க எனக்கு என்ன சொன்னீங்களா போட்டிங்க போவோம்.
காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா
போட்டோ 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 வீடியோ டேய் நாயே.
ஏ போடா பர கை ஃபுல்லா மண்ணு மண்ணாக்குதுடா.
போட்டிங் போயிட்டு இருக்கோம் காய்ஸ். தான் என் நண்பன் தான், இவர் தான் மெதிக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் மெதிக்க போகிறாங்க. இவர் தான் கேப்டன், இவரே வைஸ் கேப்டன், இவர் தான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது.
நான்
எதனா டேமேஜ் ஆச்சுன்னா அடுத்த காரணம் இவர் தான். இவர் வந்து ஒப்புக்கு சப்பா எல்லாத்துக்குமே ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணுவார்.
இவன் பாரு.
வண்டி பள்ளத்துக்கு போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பண்ணுறாங்கன்னா எல்லை தாண்டி போட்டுக்கிறாங்க. பாகிஸ்தான் எல்லை தாண்டி போட்டுக்கிறாங்க.
பொறுமையாக போகிற சாமி, பொறுமையாக போகலாம். ஃபோட்டோ எடுக்கிறா, நல்லா இருக்குது.
கேப்டன் என்ன கேப்டன் பண்ண போறீங்க இப்போ?
ஏப்பா வண்டி லிவர் திருப்ப போறப்ப அடுத்த கப்பல்லாம்.
அடுத்த கப்பாலுக்கு வெயிட்டிங்கா? என்ன கேப்டன் இங்கே ஆல்ட்டு போட்ட என்ன கேப்டன் இங்கே என்ன இருக்கு கேப்டன்?
வண்டி
அந்த பக்கம் போலாம் நர்றா டேய், ஒரு ரவுண்டு சுத்திட்டு வரலாம்.
தூங்கி மூடிட்டு நல்லா இருக்கும். அதான் போட்டு வண்டி திருப்பி
வண்டி திருப்ப தான் ஆட்டம் போட்டுங்கிறீங்களா போடா டேய்.
சரி வாய் நல்லா திட்டு வைக்காத சபரி.
ஏ உர்றா டேய் உர்றா இங்கட உர்றா.
இல்லை சபரி போடாது. வண்டி இப்போ திரும்பணும் நான் டைரக்ஷன் அதிகமாக விட்டதுனால எங்கேயோ இறங்கி போய் தள்ளுறியா?
நான் திருப்பிட்டேன்னா சரி, நான் திருப்பிட்டானா நான் திரும்ப சரிங்க.
இரு இரு, போது போது மூத்த மூட்டை ஏறா.
நண்பா இறங்கி தள்ளுற, தள்ளலாமா?
நான் ரெடி.
நானும் ரெடி.
இரு இரு, அவ்வளோதான், போது போது.
ஒன்றும் இல்லை, பிடிச்சி ரெண்டு போய் தட தட அடிச்சா நவுந்துக்குது.
கடா முட்டை விடுற.
ஓகேலாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இது கேப்டன் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு தான்.
கேப்டன் ரிவர்ஸ் எடுக்கிறாருப்பா வண்டியை.
கேப்டன் வந்து ரிவர்ஸ் கடை எடுக்க மாட்டுறாரு, ஓரம் கட்டுறாருன்னா லெஃப்டில் போய் எங்கே போய் ஓரம் கட்டுறாரு கேப்டனு.
சர்வீஸ் பத்தல அவருக்கு. கவுத்தி சரியில்லைப்பா பஸ் ஓட்டுற வண்டியை.
தூக்கடா ஒன்றும்.
தூக்குடா, நல்லா தூக்குடா. யா டைரக்ட் பார்த்து நினைக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். எவ்வளோ நேரத்துக்கு ரீச் ஆனால் 4 மணிக்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆன முன்னாடி அப்பாக்கிட்ட திட்டு, அம்மாக்கிட்ட திட்டு, எல்லார்ட்டையும் கேள்வி திட்டு வாங்கி தான் வந்தோம் வீட்டுக்கு. ஸோ மறக்காம channel subscribe bell button click பண்ணுவோம். மறக்காம எல்லாம் எடுத்து பண்ண ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுங்கள், சேஃபாக ரைட் பண்ணுங்கள், க்ளவுஸ் போட்டு எல்லாமே. So thank you for வாட்சிங் this video. Love you from யூவிஎஃப்ங்க. So அடுத்த வீடியோ சந்திக்க வீடியோ பாரு உங்கள் vlogger. So okay, bye.